நாங்கள் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சின்ன விஷயங்கள் மட்டும் ஒரு 2-3 விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு இந்த இதை முடிச்சுக்கலாம். முதல்ல ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. சிவகங்கை மாவட்டத்தோட ராம்நாடு மாவட்டத்தில் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் வீரியமாக இருப்பாங்க. ஆனால் உண்மையே பார்த்தோம்னா சிவகங்கை மாவட்டத்தில் வந்து 22% பேர் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க. ராம்நாடு டிஸ்ட்ரிக்டில் 21% தான். நான் சின்ன வயசில் இங்கே எங்கள் ஊர் வந்து பேரையூர், கமுதி பக்கத்தில் சிவகங்கை தான் இருந்தோம். அப்பா அங்கே டாக்டராக இருந்தார். நாங்கள் இப்போ போகும்போது போர்டு எண்ணிக்கிட்டே போவோம். தாத்தாவுக்கு எத்தனை போர்டு இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டே போவோம். சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே பார்த்தா ஒரு போர்டு கூட இருக்காது. அப்போ ராம்நாடு டிஸ்ட்ரிக்டை தொட்டோம்னா அத்தனை போர்டு இருக்கும். அது மாதிரி ஊர் ஃபுல்லாக வந்து தியாகி இமானுவேல் பேரவையோட போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க. அங்கிட்டு ஒரு போஸ்டர் கூட இருக்காது. அந்த மாதிரி கட்டமைப்பு அப்பையிலேருந்தே இல்லை நம்ம சிவகங்கை மாவட்டத்தில். இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்க முன் வந்த இளையராஜா அண்ணனுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். நம்ம ஜெயபாலன் அண்ணனுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சங்கம் வந்து எப்படி ஒரு கட்டமைப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சிறந்த உதாரணம் வந்து தேவேந்திர பண்பாடு கழகம் தான். எந்த ஒரு அரசியல் இதுவுமே இருக்காது, அதில் செயல்பாடுமே இருக்காது. திமுக சார்ந்தோ அதிமுக சார்ந்தோ பிஜேபி சார்ந்தோ காங்கிரஸ் சார்ந்தோ எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஏன்னா தேர்தல் நடத்தும் போது இவங்கள்ட்டலாம் ஃபில்டர் பண்ணிடுறது. இப்போ நம்ம அண்ணன் வேலுசாமி வந்து திமுகவில் இருக்காப்புல, அண்ணன் பிரபாகர் வந்து விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர், தகவல் அஜித் வந்து பாட்டாளி மக்கள் மாவட்ட செயலாளர், ராசையா அண்ணன் வந்து சிவகங்கை மாவட்டம், ஆனால் வந்து வளரும் தமிழகம் கட்சி, வழக்கறிஞர் ராஜீவ் வந்து திமுகவில் இருக்காப்புல, வணங்கை பாலா அண்ணன் வந்து புதிய தமிழகத்தில் இருக்காங்க. நம்ம எது கருத்து கேட்டாலும் நம்ம வந்து கருத்து சொன்னாலும் வந்து அதை கேட்டுக்கிட்டு போகிற ஒரு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட மாவட்ட செயலாளர் தம்பி இருக்காப்புல, அது போக வந்து SM Sekaran இருக்காப்புல. இப்படி எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். எந்த ஒரு அரசியல் தலையீடுமே உள்ள இருக்காது. அதிமுகவோட அரசியல் தலையீடோ திமுகவோட அரசியல் தலையீடோ பிஜேபி காங்கிரஸ் எந்த ஒரு கட்சியோட அரசியல் தலையீடுமே இருக்காது. அது மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து இங்கே உருவாக்கணும். எல்லாரும் சமமாக இருக்கணும், எல்லாரோட கருத்தை கேட்கணும், எல்லாருக்கும் பங்கு பெறணும், எல்லா கிராமத்திலையும் கூப்பிட்டு அனுப்புங்க. அது மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா, கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம வந்து ஒரு 10வது படித்த புள்ள 12வது படித்த புள்ள ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தோன்னா போய் அங்கே நின்று ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறது நம்மளுக்கு ஒன்றும் பெருமையே கிடையாது. ஒரு பிள்ளைய ஒரு டேட்டா ஊர்லேருந்து ஒரு டேட்டா விடுங்க, ஒரு ஊர் தலைவர்கிட்ட வந்து ஒரு டேட்டா வாங்குங்க. நம்ம ஊரில் கல்வி படிக்கிறதுக்கு யார் கஷ்டப்படுறா, காலேஜ் படிக்கிறதுக்கு யார் கஷ்டப்படுறான்னு ஒரு டேட்டா வாங்குங்க. அந்த புள்ளைய படிக்க வச்சு நீங்கள் 12வது ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணுங்கிறது தான் உங்களுக்கு பெருமை. அதை விட்டுட்டு எப்போ பாரு நம்ம வந்து ஒரு 12th first mark எடுத்தால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பொன்னாடை போட்டுக்கிட்டு நான் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன் போகிறது ஒரு பெருமையுமே கிடையாது. அது மாதிரி இந்த ஆண்ட பரம்பரை பெருமைலாம் பேசுறது எதுவுமே யூஸே கிடையாது. இமானுவேல் சேகரன் வந்து ஆண்ட பரம்பரை பெருமையை பற்றி பேசவே கிடையாது. அவர் ஆள போற பரம்பரையை எப்படி உருவாக்கணுங்கிறதுக்காக தான் அவர் உழைச்சார். அவர் தன் உயிரே விட்டது எப்படி இந்த சமூகத்தை முன்னேற்றி கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் அரசியலையும் எப்படி முன்னேற்றி இதை எப்படி ஆள போற பரம்பரையா உருவாக்கணும்னு தான் அவர் யோசித்தாரே தவிர அவர் ஒரு நாள் ஆண்ட பரம்பரை பெருமையை பத்தி பேசுறதே கிடையவே கிடையாது.
அதனால வந்து சமூகத்தை முன்னேற்றத்துக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கோ அதை மட்டும் பார்ப்போம். அடுத்த ஜாதிக்கு அதை பண்றேன், அடுத்த ஜாதிக்கார இதை பண்றேன், இதை பத்தி நம்ம பேசவே தேவையில்லை. இப்ப பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த செல்வானே இருக்காப்புல, கரூர் போறோம், அவ்வளவு பேரை காட்டுறாப்புல, அவ்வளவு பேரும் பொருளாதாரத்தை அவ்வளவு முன்னேற்றமா இருக்காங்க. அவங்க நினைச்சா ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அவங்களே தேர்ந்தெடுத்துடலாம். அது பொருள் செலவு எல்லாமே அவங்களே ரெடி பண்ணிடலாம். அவங்க நினைச்சா வந்து எல்லாமே பண்ணலாம். நம்ம இங்கேருந்து போற லேபருக்கு படிச்சவங்க, ஸ்கில்டு லேபர்ஸ் எல்லாத்துக்கும் அவங்களே வேலை கொடுக்குற அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. அது காரணம் பொருளாதாரம், அவங்களோட கடின உழைப்பு. அது மாதிரி செல்வானே மாதிரி ஆளெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். அந்த ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க கரூர்ல. இப்ப வந்து நான் வெளிப்படையா சொல்றேன், நம்மளுக்கு வந்து தாத்தாவோட நினைவாளுக்கு வந்து மைக் செட் போறதுக்கு 70,000 தேவை. அப்போ கேட்ட உடனே வந்து கரூர் வாழ் தேவேந்திர வேளாளர் சங்கம் வந்து 70,000 போட்டு விட்டாங்க. அது மாதிரி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க. சாரி, திருப்பூர் வாழ் தேவேந்திர வேளாளர் போட்டு விடுறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்குங்க. எல்லா இடத்துக்கும் போய் டேட்டா கலெக்ட் பண்ணுங்க. படிச்ச இளைஞர்களோட டேட்டா விடுங்க. அவங்களுக்கு எங்கெங்க வேலை வாய்ப்பு வழங்க முடியுமோ அங்கே வேலை வாய்ப்பு நம்ம பண்பாட்டு கழகம் முதற்கொண்டு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நீங்க சிவகங்கை மாவட்டத்தில் ரெடி பண்ணுங்க. நம்ம அதுக்குரிய ஒரு இதையும் ரெடி பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராப்பரான ஒரு பைலா உருவாக்குங்க. இவங்க இவங்க தான் உள்ள இருக்கணும், இவங்க இவங்க தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பைலா உருவாக்குங்க. அந்த கட்டமைப்புக்கு உருவாக்குறதுக்கு அந்த பைலா ரொம்ப முக்கியம். அந்த பைலா உருவாக்குறது கண்டிப்பா வந்து தேவேந்திர பண்பாடுகள் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். நீங்க என்ன முடிவு எடுத்தாலும், இளையான்குடி சங்கம் வந்து என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கடைசி வரைக்கும் உறுதுணையா வந்து தேவேந்திர பண்பாடுகள் இருக்குங்கிறத நான் எப்பயுமே சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வரலாறை பத்தி பேசணும், வரலாறை பத்தி பேசணும்னு சொல்றாங்க. தென்னகத்தின் குடிகளும் குலங்களும்னு ஒரு புக் இருக்கு. 1872ல சென்சஸ் கணக்கு எடுக்கும்போது அந்த புக் எழுதியிருக்காரு. அந்த புக் எழுதின பேர் வந்து எட்ஜர் தேர்ஸ்டன்கிறவர். அதுல வந்து நம்மளோட வரலாறும் தமிழரோட வரலாறும் ஒண்ணுதான். அதாவது தேவேந்திர குல வேளாளர் வரலாறு எழுதாம தமிழரோட வரலாறு எழுதவே முடியாது. அந்த மாதிரி இருக்கு நம்மளோட வரலாறு. அந்த புக்கெல்லாம் வாங்கி படிங்க. புத்தகம் படிக்கிற பழக்கத்தை நீங்க வளர்த்துக்கிட்டா தான் உண்டு. இல்லாட்டி நம்ம சமூகம் வந்து முன்னேறது துளிவிட வாய்ப்பே கிடையாது. நம்ம தமிழ்வேல் அண்ணன் எழுதின சமூக நீதி போராளி புக்கை வாங்கி படிங்க. அந்த எட்ஜர் தேர்ஸ்டன் எழுதின புக்கில் என்ன எழுதியிருக்காருன்னா, நம்ம பிணங்களுக்கு வந்து காலில் வந்து கட்டு போடுவோம், கட்டை விரல்லையும் போட்டு கட்டு போடுவோம், நாடிக்கு கட்டு போடுவோம். இது முதற்கொண்டு நம்ம தேவேந்திர வேளாளரோட பாரம்பரியம். அது மாதிரி வந்து தாலி கட்டும் போது மூணாம் முடிச்சு போடுவாங்க, கொழுந்தியா வந்து மூணாம் முடிச்சு போடுவாங்க. அது தமிழோட, அது வந்து தமிழோட பழக்கம், தமிழோட வரலாறுன்னு சொல்றாங்க. அது வந்து தேவேந்திரோட வரலாறு. அது மாதிரி வந்து அம்மா வீட்டுல போய் தான் பிரசவத்துக்கு போவாங்க, அதுவும் நம்ம தேவேந்திர வரலாறு. இது எல்லாமே இவ்வளவு பெரிய வரலாறா இருக்கும்போது நம்ம வந்து தாழ்த்தப்பட்ட சாதி, தாழ்த்தப்பட்ட சாதி அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணவே தேவையில்லை. 1000 பேர் 1000 சொல்லிட்டு போறேன். நம்ம எப்படி வந்து நம்ம சமூகத்தை முன்னேற்றி அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறது அதை மட்டும் பத்தி பிளான் பண்ணுவோம் தவிர இந்த கூட்டத்தை கூட்டது, இந்த கூட்டத்தை இவ்வளவு கூட்டத்தை பார்த்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் நினைச்சேன் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா இளையராஜா அண்ணே நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டு இன்புட் போட்டு எடுத்திருக்காப்புல, அது வந்து பெரிய மகிழ்ச்சி. செல்வனை பார்த்தது, அண்ணன் குமாரனெல்லாம் நான் டெய்லி 2 தடவை பார்த்துருவோம். இதை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்போம். எப்படி இந்த கட்டமைப்பு உருவாக்குறது உருவாக்குன்னு பத்தி தான் பேசிட்டு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு உருவாக்கி கொண்டாந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இமானுவேல் சேகரன் குடும்பம் சார்பாக என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்குனது ரொம்ப நன்றி.